அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு கரங்களுடன் உலகளக்கக்கூடிய பெருமாள் சிறப்பு வாய்ந்த சிங்காநல்லூர் கோவிலை பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மிகவும் பழமையான பெருமாள் கோவில் தாங்க சிங்காநல்லூர்ல இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் பக்தர்களுக்கு இது ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமா இருக்கு. இந்த கோயில் கரிகாலனால கட்டப்பட்ட ஒரு கோவில். கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வைணவ Divya desam இந்த கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக ஆழ்வார்களால மங்களாசனம் செய்யப்பட்ட திருக்கோயிலூர் உலகளந்த பெருமாள் கோயில் கிடையாது. இந்த கோயிலின் சிறப்புகளை பற்றி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை போக்க பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து வந்து ஒரு கால்ல மண்ணுலகையும் இன்னொரு கால்ல விண்ணுலகையும் அளந்து விஸ்வரூப தரிசனத்தை மகாபலிக்கு காட்டினார். மண்ணுக்கும் விண்ணுக்கும் கால்களை நோக்கிய கோலத்துல உலகளந்த பெருமாளாக இங்கே காட்சியளிக்கிறார். ஓணம் பண்டிகையின் பத்து நாட்களும் இந்த கோவில்ல திருவிழா களைகட்டும். வைகுண்ட ஏகாதசியின் போது சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையா இங்க கொண்டாடப்படுது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள்ல சிறப்பு பூஜைகளும் நடைபெறுது. விநாயகர் சதுர்த்தி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி ஓணம் திருநாள்ல தேரோட்டமும் நடைபெறுது. இங்க இருக்கக்கூடிய உற்சவர் சிலை பஞ்சலோகத்தால ஆனதுங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்கள்ல பஞ்சலோகத்தால ஆன விக்கிரகம் இந்த கோயில்ல மட்டுமே இருக்கிறது. வலது கால ஊன்றி இடது கால தூக்கி இந்த உலகத்தையே அளந்த உலகளந்த பெருமாளாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார். எட்டு கைகளுடன் பெருமாள் காட்சியளிக்கிறார். இரு கைகள்ல அபயமுத்திரையும் மீதி ஆறு கைகள்ல சக்கரம், கதை, கேடயம், வில், அம்பாத்துணி, பிரயோக சக்கரத்துடன் இருக்கிறார். ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் விண்ணுயர அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலின் நுழைவாயில பெரிய அளவிலான சக்கரத்தாழ்வார் மற்றும் ஆஞ்சநேயர் வாயிற் காப்பாளர்களாக காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவில் கரிகாலனால கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லலாம். போர் சம்பந்தமாக கரூர் வந்த கரிகால சோழன் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ல மக்களின் நலன் கருதி இந்த கோவிலை நிர்மாணித்ததாக சொல்லப்படுது. இது சம்பந்தமான குறிப்பு மூலவர் சிலையில உள்ளதாக சொல்லப்படுது. பஞ்சலோகத்தால செய்யப்பட்ட உலகளந்த மூலவர் பெருமாள் வடக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கோவிலுக்கு சிறப்பை கூட்டுகிறது. இது பல்லவர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது அப்படின்னு சில குறிப்புகள் தெரிவிக்கிறது. உற்சவர் உலகளந்த பெருமாள் பஞ்சலோகத்தால செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரும் உடன் இருக்கிறாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பழமையான பெருமாள் கோவில் நீங்களும் ஒரு முறை சென்று தரிசித்துவிட்டு வருவது பல நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய மூலவராக பார்த்தோம் அப்படின்னா உலகளந்த பெருமாள் இருக்காரு. உற்சவராக உலகளந்த பெருமாளும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்காங்க. அம்மன் தாயாராக ஸ்ரீதேவியும் பூதேவியும் இந்த கோவிலினுடைய தல விருட்சமாக வன்னி மரமும் ஆகம பூஜைப்படி பஞ்சாத்திரமம் முறைப்படி நடக்கப்படுது. புராண பெயர் அப்படின்னு சொன்னா சிங்காநல்லூர் அப்படின்னு சொல்லலாம். ஊர் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் தான். மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல தமிழ்நாடு மாநிலத்துல வந்து அமைஞ்சிருக்கிறதுங்க. இந்த இடத்துல இந்த கோவில்ல திருவிழாக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னே கூட சொல்லலாம். சித்திரை மாத நவமி திதி அன்று ஸ்ரீராம நவமி, ஆடி வெள்ளி ஊஞ்சல், ஸ்ரீ ஜெயந்தி, உரியடி, புரட்டாசி சனிக்கிழமை, கருட சேவை, பத்து நாள் நவராத்திரி, விஜயதசமி உற்சவம், திருக்கல்யாண உற்சவம், கார்த்திகை தீபம், மார்கழி உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, ஆண்டாள் பெருமாள் திருக்கல்யாணம், பிரம்மோற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்துல நடத்தப்படும் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று கோயிலின் கொடிய கொண்டாடப்படுவதாகவும் மூலமாக திருவிழா வந்து தொடங்குகிறதுங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஆவணி மாதத்தின் திரு ஓணத்துல வந்து வாமன ஆத்தாரின் நாளில் வந்து தேர் திருவிழா வெகு விமர்சையாக வந்து நடைபெறுகிறதுங்க. உலகளந்த பெருமாள் வடிவத்தில் மகாபலி பாலடா லோகவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்த தினம் வாமனா அப்படின்னு நம்பப்படுது. வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று இன்னொரு நாள் கொண்டாடப்படுதுங்க. அந்த நாளில் அனைத்து வைஷ்ணவ கோவில்களும் பார்த்தீங்க அப்படின்னா பரலோகத்திற்கு வாசல் அப்படின்னு முக்கிய நுழைவாயில சிறப்பாக அலங்கரிக்கக்கூடிய ஒரு விசேஷம் நடக்குது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி தினத்தன்று இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பரக சுவாமிகளுக்கு பக்தர்கள் வந்து பக்தர்கள் இறக்கிறார்கள், இறந்து போகிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க, பக்தர்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி தசரா நாட்களில் மற்றொரு வருடாந்திர திருவிழா வந்து நடைபெறுதுங்க. பகல் மாலைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரஸ்கர நாமம், ஆயிரம் கடவுள்களினுடைய பெயர்கள் மற்றும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து சிறப்பான பூஜைகளை செய்து வழிபட்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய தல சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கோவிலின் தினசரி சடங்குகள் பூஜை ஒரு வைஷ்ணவ ஐயங்கார் பூசாரி கவனித்து கொண்டிருக்கிறது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தனது குடும்பத்தினிடமிருந்து கோவிலின் ஏழாவது தலைவராகவே இருக்கிறார். இந்த கோவில் திறக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு மணி வரைக்குங்க. இந்த கோவிலினுடைய இந்த கோவில் சன்னதி மண்டபம் வடக்கு திசை பார்த்திருக்கிறது. இது வந்து கருடாழ்வார் மற்றும் ஆதி ஆதிகேஸ்வர், அதாவது வந்து ஆஞ்சநேயர், அதாவது ஹனுமான் ஆகியோரால் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ உலகளந்த பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, ஜெயன், விஜயன், ராமானுஜர், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மகாலட்சுமி, சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், பரமபத வாசல் வடக்கு ஆகியோர் வந்து வடக்கு திசை பார்த்திருக்கிறாங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்திருக்கிறாங்க. இந்த கோவில்ல பெரும்பாலும் பிரார்த்தனைகளாக பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் பெற, திருமண தடை நீங்க, மனதில் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நிறைவேற பிரார்த்தனைகள் செய்கிறாங்க பக்தர்கள். நேர்த்தி கடனாக சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்கிறதும் அன்னதானம் வழங்குறதும் அப்படின்னு சொல்லலாம். கோவில்ல பார்த்தோம் அப்படின்னா உலகளந்த பெருமாள் கோவில். பெருமாள் அப்படின்னாலே பிரம்மாண்டத்தை அளந்த இறைவன். முழு பூமி ஒரு படியால அளவிடப்பட்டது, வானம் மற்றொரு படி நிலையில அளவிடப்பட்டது. மூன்றாவது படி வாமனா. இளங்கலை பிராமணர் என்ற பெயரில் மகாபலி விஷ்ணுவிடம் வாக்குறுதி அளித்த இடம் கிடையாது. அதனால் அவரது வாக்குறுதியை நிறைவேற்ற மகாபலி தரையில் உட்கார்ந்து தலையில மூணாவது படி வைக்க இறைவன் கோரிக்கை vishnu மகாபலிக்கு தரிசனத்தையும் கொடுத்தார். மகாபலியின் தலையில் தனது கால்களை வைத்து பாதாள லோகத்திற்கு அவரை தள்ளி பாபாவின் ஆட்சியாராக மகாபலி செய்தார். அவர் உலகம் அளவிடப்பட்டதால அவர் யுகுஜ அளந்த பெருமாள், அதாவது பிரபஞ்சத்தை அளந்தவர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். பெருமாள் என்ற உலக உலகத் தலைவர் என்ற பக்தர்களுக்கு தரிசனத்தையும் கொடுத்தார். உலகின் அளவீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியதாக பார்க்கப்படுது. அதற்கு பிறகு வேதாபூர் அப்படின்ற பெயர் சிங்காநல்லூருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வேதாபுரி அப்படின்னு அழைக்கப்பட்டதா சொல்றாங்க. வேதங்கள் இங்கு பழங்காலத்திலேயே இருந்திருக்காங்க. பல்லவர்களின் காஞ்சிபுரம் வேளாளர் பெருமாள் கோவில்ல முதல்ல இருக்கிறதா வந்து நம்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம திப்பு சுல்தானால சிலை வந்து திருடப்பட்டதாகவும் சிலை எப்படியோ கைமாறியது அப்படின்னும் பின்னர் வெத்தபுரிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு கட்டப்பட்ட ஒரு கோவில்ல வைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இந்த வெண்கல சிலை பாண்டிய நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னும் சிலர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வேலூருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து காஞ்சிபுரம் படையெடுப்பு மூலமா சிங்கநல்லூருக்கு சிலை பாதுகாப்பிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. இங்க வணங்கக்கூடிய சிலை ஒரு அழகான பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லலாங்க. பஞ்சலோகத்தால செய்யப்பட்ட ஒன்று. இது இந்தியாவோட பழமையான பஞ்சலோக சின்னமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சில விஞ்ஞானிகள் எட்டாவது நூற்றாண்டுல சிலை சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு கருதுறாங்க. இந்த தெய்வம் வந்து திருவிக்ரம, அதாவது முழு பிரபஞ்சத்தையும் அளவிடுவதில் வாமனனாக விஷ்ணுவை வணங்குறாங்க. ஏழு கைகள் ஒவ்வொன்றிலையும் ஆயுதங்களை வைத்திருக்கிறதன் மூலமா வானத்தின் அளவை உயர்த்துவதில் எழுந்து இடதுசாரிகளை இடதுபுறம். இந்த கோவில்ல கல் கிடையாது, கிரானைட் சிலை கிடையாது. திருவிழாவிற்கு கோயில் மற்றொரு பஞ்சலோக சிலை இருக்கிறதுங்க.
இது உற்சவ முருகன் பெருமாள் கோவில்களுக்கு எதிரே இடதுபுறத்துல சன்னதிக்கு வெளியில இருக்கக்கூடிய ராமன் ராமன் சாச்சாரியார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், ஆஞ்சநேய சிலைகளை பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய பஞ்சலோக சிலைகளும் இருக்கிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து குருக்கள் பெயர்கள் வந்து பரம்பரை சொற்பொழிவுகளாக வந்து சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் வந்து கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் புறநகர் பகுதியில் மிகவும் பழமையானதாக இருக்கிறது. முன்னதான் இது ஒரு சுயாதீனமான ஆக்ரக கிராமமாக இருந்திருக்கிறதுங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.